வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா தொடர் கடும் சரிவில் காணப்படுறது மட்டும் இல்லாமல் மேற்கொண்டு கடுமையாக சரியறதுக்கான வாய்ப்புகளை இந்திய அமெரிக்க பங்குச்சந்தைகளோட அதிரடியான ஏற்றம் வந்து முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. இது பற்றிலாம் வந்து நீங்கள் டீட்டெயில்டாக அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நாலுக்கு தங்கம் ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி அறுநூறா காணப்பட்டது. பதினோரு ரூபாய் விலை சரிவோட பன்னிரெண்டாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஒன்பதாக காணப்படுற சவரன் விலை நம்மளுக்கு கடந்த மூன்று நாட்களில் மட்டும் மூன்றாயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபாய் சரிவுக்கோட காணப்படுது. இன்னைக்கு மேற்கொண்டு எண்பத்தி எட்டு ரூபாய் விலை சரிஞ்சு ஒரு லட்சத்து எட்நூறு ரூபாவாக காணப்பட்டது. நம்மளுக்கு ஒரு லட்சத்து எழுநூத்தி பன்னெண்டா இருக்கு. பத்து கிராம் ஒரு லட்சத்து இருபத்தி ஆறாயிரமா காணப்பட்டது. நம்மளுக்கு என்ன இருக்குன்னா நூத்தி பத்து ரூபாய் விலை சரிவோட ஒரு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறாம். நூறு கிராம் பன்னிரெண்டு லட்சத்து அறுபதாயிரமா காணப்பட்டது. ஒரே நாள்ல ஆயிரத்தி நூறு ரூபாய் விலை சரிவோட பன்னிரெண்டு லட்சத்து ஐம்பத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்துல காணப்படுது. இதே போல இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையும் தொடர் கடும் சரிவில் தான் காணப்படுது. ஒரு கிராம் பதினோராயிரத்தி ஐநூத்தி ஐம்பதா காணப்பட்டது. பத்து ரூபாய் விலை சரிவோட பதினோராயிரத்தி ஐநூத்தி நாற்பதா இருக்கு. சவரன் விலை நம்மளுக்கு வந்து ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எண்பது ரூபாய் கடந்த மூன்று வேலை நாட்களில் சரிஞ்சது மட்டும் இல்லாம இன்னைக்கு மேற்கொண்டு எண்பது ரூபாய் விலை சரிஞ்சு ஒரு கிராம் சவரன் விலை தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி நானூறா காணப்பட்டது. தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி இருபதா இருக்கு. பத்து கிராம் ஒரு லட்சத்து பதினைந்தாயிரத்தி ஐநூறா காணப்பட்டது. மேற்கொண்டு நூறு ரூபாய் விலை சரிவோட ஒரு லட்சத்து பதினைந்தாயிரத்தி நானூறா காணப்படுது. நூறு கிராம் பதினோரு லட்சத்து ஐம்பத்தி ஐந்தாயிரமா காணப்பட்டது. ஆயிரம் விலை சரிவோட பதினோரு லட்சத்து ஐம்பத்தி நான்காயிரம் ரூபாய் அப்படிங்கிற நிலவரத்துல காணப்படுற விலை. இது மேற்கொண்டு சரிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்க விலை. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. சவரன் விலை மேற்கொண்டு இந்த வாரத்தை பொறுத்தவரை ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறும், சரிவு அப்படின்னு பார்க்குறப்போ மூன்றாயிரத்தி ஐநூறு வந்து அதிகபட்சம் நான்காயிரம் நான்காயிரத்தி ஐநூறு வரைக்கும் சரிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்க விலை. மீண்டும் தங்கம் விலை பார்த்தீங்கன்னா பதினெட்டு கேரட்டா தங்கத்தோட விலை இங்கே பார்க்கலாம். ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி நாற்பதாக காணப்பட்டது. பதினைந்து ரூபாய் விலை சரிவோட ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஐந்தா இருக்கு. சவரன் எழுபத்தி ஏழாயிரத்தி நூத்தி இருபதாக காணப்பட்டது. நூத்தி இருபது ரூபாய் விலை சரிவோட எழுபத்தி ஏழாயிரம் ரூபாயா இருக்க விலையில தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து இதே போல சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. பத்து கிராம் தொண்ணூத்தி ஆறாயிரத்தி நானூறா காணப்பட்டது. நூத்தி ஐம்பது ரூபாய் விலை சரிவோட தொண்ணூத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பதாம். நூறு கிராம் ஒன்பது லட்சத்து அறுபத்தி நான்காயிரமா காணப்பட்டது. ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் அப்படிங்கிற வீழ்ச்சியோட ஒன்பது லட்சத்து அறுபத்தி ரெண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. ஒரு புறம் இந்திய பங்குச்சந்தையானது மேற்கொண்டு நானூறு புள்ளிகள் உயர்ந்து எண்பத்தி ஐந்தாயிரம் புள்ளிகளை ஆல்மோஸ்ட் தொட்டு காணப்படுது. இப்படி இந்திய பங்குச்சந்தையானது அதிரடியான ஏற்றங்களை மீண்டும் பெற காரணத்தால இதை சார்ந்து தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் தொடர்ந்தும் கடுமையாகவும் சரிய வாய்ப்புகள் ஒரு வழியா உருவாயிருக்கு.
இது மட்டும் இல்லாமல் அமெரிக்க பங்குச்சந்தையும் ஒரு புறம் உயர்ந்துட்டே இருக்க அமெரிக்க பங்குச்சந்தை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்மளுக்கு இரநூத்தி ஐம்பது புள்ளிகளுக்கு மேலே உயர்ந்து காணப்படுது. இப்படி இந்திய அமெரிக்க பங்குச்சந்தைகள் ரெண்டும் உயர்றப்ப என்ன ஆகுனா வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தில் முதலீடு பண்ணவங்களாம் இப்போ பங்குச்சந்தை பக்கம் மாறுவாங்க. இதனால தங்கத்தில் முதலீடு குறையும். அது மட்டும் இல்லாமல் தங்கத்தில் முதலீடு செய்கிறவங்க வெளியெடுக்கிறப்போ தங்கம் விலை மேலும் சரியும். அதுதான் இப்போ நடந்துட்டு இருக்கு. இது மேற்கொண்டு நடக்க வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு.